ஜெபம் செய்வோம். என் கண்மலை மீட்பருமாகிய கர்த்தாவே, அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் எங்கள் அனைவருடைய இருதயத்தின் தியானமும் உம் சமூகத்தில் பிரதியாயிருப்பதாக. ஆமேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் ஆரம்பித்திருக்கின்ற இந்த புதிய மாதத்தின் வாழ்த்துதலை உங்களுக்கு அறிவிக்கின்றோம். ஆம், கர்த்தர் நமக்கு கிருபையாய் இந்த ஆண்டை கொடுத்து இந்த ஆண்டிலும் ஆறு மாதங்களை நிறைவு செய்து ஏழாம் மாதத்தின் முதல் நாளிலே அவருடைய திரு சமூகத்திலே அமர்ந்து அவருடைய வார்த்தையை கேட்க நமக்கு கிருபை பாராட்டிருக்கின்றார்.
புதிய மாதத்திலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற வாக்குத்தத்தமுள்ள வார்த்தை அது எரேமியாவின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். எரேமியா முப்பது பதினேழு. கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன். நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன். இன்றைக்கு நீங்களும் நானும் ஏதோ ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டு சுகத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கலாம். கலங்காதிருங்கள். கர்த்தர் சொல்கிற இந்த வார்த்தைகளை நன்கு கவனிங்கள். அவர் முதலாவதாக நான் உனக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பேன் என்று சொல்கிறார். இரண்டாவதாக உன் காயங்களை எல்லாம் நான் ஆற்றுவேன் என்று சொல்கிறார். நோயில்லாமல் ஆரோக்கியமாக வாழ்வதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கை. அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் இன்றைக்கும் இந்த மாதத்திலும் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். மனிதர்களாகிய நம்முடைய ஆத்மாவை தாக்கக்கூடிய ரெண்டு விதமான நோய்கள் இருக்கிறது. அதை பற்றி சற்று சிந்திப்போம். ஒன்று, பாவம் என்கிற வியாதி. பாவம் என்பது நம்முடைய ஆத்மாவை பாதிக்கிறது. ஒரு வியாதி, அந்த வியாதி நம்மை தாக்கிவிட்டால் அது நம்முடைய ஆத்மாவை கரைப்படுத்தி கர்த்தரோடு உள்ள நம்முடைய அன்பின் ஐக்கியத்தை கெடுத்துவிடும். அதன் நிமித்தம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற தேவ சமாதானம் பாதிக்கப்பட்டு போய்விடும். இதுதான் பிசாசுனுடைய திட்டமாய் இருக்கிறது. அதாவது பாவம் என்கிற நோய் கிருமியை சாத்தானானவன் நமக்குள் செலுத்தி நம்முடைய ஆத்மாவை தாக்கி கர்த்தரோடு உள்ள நம்முடைய ஐக்கியத்தை கெடுத்து விட பார்க்கின்றான். ஆகவே முதலாவது சுகம் பெற வேண்டியது நம்முடைய ஆத்மா.
இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய ஆத்மாவிலே பாவம் என்கிற வியாதி தாக்கியிருக்கலாம். கர்த்தர் அதை ஆரோக்கியமாக மாற்ற விரும்புகிறார். பாவ வியாதியிலிருந்து நம்மை விடுதலை பெற வேண்டுமானால் அதற்கு ஒரு நல்ல மருந்து இருக்கிறது. அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம்தான் அந்த மருந்து. ஒன்று யோவான் ஒன்று ஏழிலே இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. காரணம், அவர்தான் நம்முடைய பாவங்களுக்காக தன்னுடைய விலையேற பெற்ற பரிசுத்த இரத்தத்தை சிந்தி நமக்காக சிலுவையில் மரித்து, அந்த இரத்தத்தின் வல்லமை நமக்குள்ளாக இருக்கும்போதுதான் நமக்குள் இருக்கிற அந்த பாவ நோய் நம்மை விட்டு போகும், நம்முடைய இருதயம் பரிசுத்தமாகும் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, என்றால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நாம் ஜெயம் எடுக்க அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் உங்கள் பாவ வாழ்க்கையை மாற்றி உங்களை பரிசுத்தமாக ஆயத்தமாக்கி இருக்கிறது. நீங்கள் உண்மையான இருதயத்தோடு, இயேசுவே, என்னை ஆட்கொண்டிருக்கிற பாவ நோயிலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும், என் பாவத்தை எல்லாம் நீர் மன்னித்து என் ஆத்மாவை சுத்திகரியும் என்று அவரிடத்திலே சொல்லிவிட்டால் போதும், அவ்வளவுதான். அவருடைய இரத்தத்தின் வல்லமை உங்களுக்குள்ளாக இறங்கி பாவமற உங்களை கழுவி சுத்திகரித்துவிடும். அந்த ஆரோக்கியத்தை உங்கள் ஆத்மாவுக்கு கர்த்தர் தருவார் என்பதை நீங்கள் நானும் விசுவாசிக்க அழைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஏனால் அதிலிருந்து நாம் ஒரு விடுதலை பெற வேண்டும். அவருடைய வல்லமை உண்டு. அவருடைய இரத்தத்தினாலே அந்த வல்லமையை நாம் பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது சரீரத்தில் வியாதி. அது பார்க்கின்ற பொழுது மத்தேயு நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே இயேசு ஜனங்களுக்கு உண்டாயிருக்கிற சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி சுத்தமாக்கினார் என்று பார்க்கின்றோம். ஆம், நம்முடைய ஆத்மாவில் மாத்திரமல்ல சரீரத்திலும் ஆரோக்கியம் இருக்க வேண்டும். நாம் வியாதிப்படும் போது நம்முடைய சரீரம் பாதிக்கப்படும், மனதும் சோர்ந்து போய்விடுகிறது. இன்றைக்கு ஏதோ ஒரு வியாதி உங்களுடைய சரீரத்தை பாதித்திருக்கிற நிலைமையில் சோர்ந்து போய் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து, என் மகனே, என் மகளே, நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் அவர் சென்ற இடங்களிலெல்லாம் அவரை தேடி வந்த ஒவ்வொருவருடைய விதவிதமான வியாதிகளிலிருந்து அவர்களுக்கு சுகத்தை கொடுத்த கர்த்தர் யாரெல்லாம் அவரை தேடி வந்தார்களோ ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளவில்லை என்று நாம் வேதத்திலே பார்க்கின்றோம். சகல விதமான வியாதிகளையும் அவர் நீக்கி அவர்களை சுகமாக்கினார் என்று பார்க்கிறோம். திமிர்வாதக்காரனை சுகமாக்கினார், பிறவி குடின குருடனை சுகமாக்கினார், அசுத்த ஆவினால் உண்டான வியாதிகளை சுகப்படுத்தினார், மரண படுக்கையில் இருந்தவர்களை சுகப்படுத்தினார், பிறவி சப்பானிகளையும் ஊமையரையும் அவர் சுகப்படுத்தினார், குஷ்டரோகிகளை சுகப்படுத்தினார். இன்னும் பார்க்கின்ற பொழுது மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார் என்று பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அவர் அவர்களை பார்த்து எனக்கு சில குறிப்பிட்ட வியாதிகளைத்தான் சுகமாக்க முடியும், எல்லா வியாதிகளையும் என்னால் சுகமாக்க முடியாது என்று சொல்லவே இல்லை. எப்பேற்பட்ட விதமான கொடிய வியாதிகளையும் அவர் குணமாக்கினார் என்று பார்க்கின்றோம். அப்படின்றால் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு இருக்கின்ற காரியங்களை கர்த்தர் அறிந்திருக்கின்றார் என்றால் வேதவசனம் சொல்கின்றது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்கிறது, அவருடைய தழும்புகளாலே குணமாகிறோம், அவருடைய தழும்புகளாலே குணமாகிறோம். அது மட்டுமல்ல, பேதுரு சொல்கின்ற பொழுது ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலிலே அவருடைய இயேசு கிறிஸ்துனுடைய தழும்புகளாலே குணமானீர்கள் என்று பார்க்கின்றோம். அங்கு போ ஏசாயா சொல்கிறார் குணமாகிறோம், ஆனால் பேதுரு சொல்கிறார் குணமானீர்கள். இயேசு கிறிஸ்து தன்னுடைய கைகளை ஆணிகளால் கடவப்பட ஒப்பு கொடுத்து அதனால் உண்டான தழும்புகளை ஏற்றுக்கொண்டார் அல்லவா? அது யாருக்காக? உங்களுக்கையும் என்னையும் சுகமாக்க அல்லவா? அந்த தழும்புகளால் அவர் நம்மை சுகப்படுத்த சித்தமுள்ளவராயிருக்கிறார். அதை ஏற்றுக்கொண்டவர் என்று நாம் அறிந்திருக்கின்றோம். அவருடைய தழும்புகளால் நீங்கள் சுகம் அடைய முடியும். எப்பேற்பட்ட வியாதியானாலும் சரி, எத்தனை வருட வியாதியானாலும் சரி, ஒரு நொடி பொழுதிலே அவரால் அந்த வியாதியை சுகமாக்கி விட முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். நம்மிடத்திலே அந்த விசுவாசம் காணப்பட வேண்டும். ஆம், ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து நம்முடைய விசுவாசத்திலே நாம் உறுதிப்பட அழைக்கப்படுகின்றோம். அது மட்டுமல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஒரே ஒரு தொடுதல் அற்புதம் செய்து விட முடியும். அவர் தொட்டால் போதும், அவர் தொட்டால் போதும். தொட்டு எனக்கு சுத்தம் உண்டு, நீ சுத்தமாக என்று சொல்கின்ற போது நிச்சயமாக நமக்கு ஆரோக்கியத்தை அவர் கொடுக்க சித்தமுள்ளவராயிருக்கிறார். அந்த ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ள நாம் அவருடைய பாதப்படியிலே இந்த மாதம் அமர்ந்திருப்போம். நிச்சயமாக அது ஆரோக்கியத்தை அவர் கொடுக்க சித்தமுள்ளவராயிருக்கின்றார். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது காயங்களை ஆற்றும் தேவன். அவர் காயங்களை ஆற்றும் தேவன் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவனாய கர்த்தர் நான் உன் காயங்களை ஆற்றுவேன் என்று சொல்லி எரேமியா முப்பது பதினேழு சொல்கிறார். அந்த வாக்கு தத்தம் இன்றைக்கும் நிறைவேறக்கூடியதாக இருக்கின்றது. வாக்கு கொடுத்த கர்த்தர் வாக்கு மாறாதவராயிருக்கின்றார். ஆரம்பித்திருக்கின்ற இந்த புதிய மாதத்திலே அவர் நம்முடைய காயங்கள் எல்லாவற்றையும் ஆற்றி தேற்ற வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இன்றைக்கும் நீங்களும் ஏதோ ஒரு பிரச்சனையின் நிமித்தமாய் உங்களுக்கு உள்ளான இருதயத்திலே காயப்பட்டு வேதனைப்பட்டு மன அழுத்தத்தினாலே பாதிக்கப்பட்டு கலங்கி போய் இருக்கிறீர்களா? கலங்காதீர்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து, என் மகனே, என் மகளே, கலங்காதே, நான் உன் காயங்களை ஆற்றுவேன் என்று சொல்கிறார். காரணம், உங்களுடைய உள் மனதில் ஏற்பட்ட அந்த காயங்களை கர்த்தர் ஒருவரால் தான் அறிய முடியும். என்றால் ம மனுஷனோ முகத்தை பார்க்கின்றான், கர்த்தரோ உள்ளத்தை ஆராய்ந்து அறிகிற தேவன். நம்முடைய உள்ளத்திலே இருக்கின்ற காயங்களை அறிந்த கர்த்தர், நம் ஆராதிக்கின்ற கர்த்தர். அங்கு பார்க்கின்ற பொழுது எல்கனாவின் மனைவியாகிய அன்னாள் என்பவளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. அதன் நிமித்தமாக அவளுடைய சக்களத்தி பெனின்னாள் என்பவள் அன்னாளுடைய மனது காயப்படும்படியாக பேசினாள். அதன் நிமித்தமாக அன்னாள் சாப்பிட மனமில்லாமல் எப்பொழுதும் அழுது கொண்டே இருந்தாள் என்று பரிசுத்த வேதாகமம் ஒன்று சாமுவேல் ஒன்று ஒன்று முதல் ஏழு வசனங்களிலே பார்க்கின்றோம். ஆம் அன்புக்குரியவர்களே, அன்னாள் தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தபடியினால் கர்த்தருடைய சமூகத்திலே போய், இனியும் நான் ஏன் இந்த உலகத்திலே அவமானத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லி மனம் கசந்து அழுதாள். ஏனென்றால் நிந்தையினாலும் அவமானத்தினாலும் அவருடைய உள்ளம் காயப்பட்டு வாழ்க்கையை கசந்து போய்விட்டது. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கும் இன்றைக்கும் உங்களுக்கு அன்னாளை போல வாழ்க்கை கசந்து போன நிலைமையில் இருந்தால் இன்னும் நாம் ஏன் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? கலங்காதிருங்கள், கலங்காதிருங்கள். என நான் பார்க்கின்ற பொழுது அன்னாளை போல நீங்களும் இன்றைக்கு தனிமையாகவும் உங்கள் இதயத்திற்குள்ளாக அழுது கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் ஆவியில் ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கலாம். அதனால் உங்களுக்கு மன சோர்வு உண்டாகி வாழ்க்கையை வெறுத்து போய், ஏன் நான் வாழ வேண்டும், இந்த வீட்டிற்குள்ளாக கிடந்து ஏன் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்க வேண்டும் சொல்லி இருக்கலாம். கலங்காதிருங்கள். அதற்கு ஒரு மருந்து இருக்கிறது. அந்த மருந்து வேறு எதுவும் அல்ல, பரிசுத்த ஆவியானவர் தான். அவர் நம்முடைய சோர்வில் நம்மை ஆற்றி தேற்றுகிற நல்லதொரு தேற்றவாளன். அந்த பரிசுத்த ஆவியானவர் ஒருவர்தான் நம்முடைய உள்ளான காயங்களை ஆற்றி நம்மை தேற்றுகிறவராய் இருக்கிறார். பரிசுத்த ஆவியாகிய தேற்றவாளனை நமக்கு அனுப்பி தருவதாக இயேசு கிறிஸ்து சொன்னதை நாம் அறிந்திருக்கின்றோம். யோவான் பதினாலாம் அதிகாரம் பதினாறும் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலும் அங்கு பார்க்கின்றோம். நான் போய் உங்களுக்காக ஒரு தேற்றவாளனை அனுப்புவேன் என்று சொன்ன கர்த்தர் இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இடைபடுகின்றவராய் இருக்கின்றார். ஆம், அவருடைய நம்மை தேற்றுகின்றவராய் இருக்கின்றார். நாம் அவர் மூலமாய் தேற்றப்பட இந்த நாளிலே கர்த்தர் நம்மை அழைத்திருக்கின்றார். அதை உணர்ந்து பார்த்து நாம் செயல்பட அழைக்கப்படுகின்றோம். நம்முடைய காயங்கள் எப்படிப்பட்டது என்பதை அறிந்திருக்கிறோம். யாரோ ஒருவர் உங்களுக்கு விரோதமாய் பேசி உங்களை காயப்படுத்தி விட்டார்களா? அதனால் உங்களுடைய ஆழ் மனதில் காயம் ஏற்பட்டு விட்டதா? அதை நினைத்து நினைத்து மன அழுத்தத்துக்குள்ளாகி விட்டீர்களா? கவலைப்படாதீர்கள். தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து, என் மகனே, என் மகளே, காயப்பட்ட உன் இருதயத்தை நான் காயம் கட்டி சரிப்படுத்துவேன் என்று சொல்கிறார். பாருங்கள், இயேசு கிறிஸ்துவை இரத்தம் வடிய வடிய அடித்து துன்புறுத்தி அவரை சிலுவையில் ஏற்றுவதற்கு முன்பாக அவரை வார்த்தையினால் காயப்படுத்தினார்களே. ஒரு பாவம் செய்யாத அவரை அநியாயமாய் குற்றப்படுத்தி பேசினார்களே. அவருக்கு விரோதமான பொய்யான சாட்சிகளை கொண்டு வந்து நிறுத்தினார்களே. அவரை தூசணம் வார்த்தையினால் தூசித்து பேசினார்களே, அவமானப்படுத்தினார்களே. ஆனால் அவர் எல்லாவற்றையும் நீடிய பொறுமையாக சகித்தார். எதற்காக? எதற்காக அவர் அத்தனை பாடுகளையும் சகித்தார்? நமக்கு அப்படிப்பட்ட ஒரு சகிக்கிற இருதயத்தை கொடுப்பதற்காக, நமக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து ஒரு விடுதலை கொடுப்பதற்காக அவர் எல்லா பாடுகளையும் அவர் சகித்தார் என்று பார்க்கின்றோம். அவர் இந்த மாதத்திலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இடைபடுகின்றவராயிருக்கின்றார். ஏன்னா இந்த மாதம் என்று சொல்கிற பொழுது நாம் இந்த ஆண்டை ஆரம்பித்து ஆறு மாதங்களை முடித்து ஏழாம் மாதத்துக்குள்ளாக சென்றிருக்கின்றோம். ஒருவேளை ஆண்டவர் இந்த மாதத்திலே உங்கள் ஆத்மாவில் இருக்கிற பாவ நோயிலிருந்தும் சுகத்தையும் வியாதியிலிருந்து சுகத்தையும் அவர் கொடுத்து அன்னாளுடைய காயங்களை ஆற்றிய தேவன் இன்றைக்கும் பரிசுத்த ஆவியாகிய தேற்றவாளனின் வல்லமையினால் நம்முடைய காயங்களை எல்லாவற்றையும் தேற்றி நம்மை அரவணைக்கக்கூடியவராயிருக்கிறார். நாம் விசுவாசிப்போம், விசுவாசிப்போம். ஆண்டவர் நாம் ஆராதிக்கிற தேவன் வல்லமையுள்ள தேவன், வாக்குத்தத்தத்தின் தேவன். அவர் வாக்கு கொடுத்தவர், வாக்கு மாறாதவர் என்பதை அறிந்து நாம் ஜெயம் எடுப்போம். ஆண்டவர் தாமே இந்த மாதம் முழுவதும் இந்த மாதம் முழுவதும் நாம் ஆரம்பித்திருக்கின்ற மாதத்திலே ஆரோக்கியத்தை கொடுத்து காயங்களை ஆற்றி நம்மை வழிநடத்துவார். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நமக்கு கொடுக்க சித்தமுள்ளவராயிருக்கிறார். நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று சொல்லி அன்றைக்கு எரேமியா தீர்க்கதரிசனமாய் கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் உள்ள வார்த்தை இந்த நாளிலும் இந்த மாதத்திலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நம் எல்லா நிலைகளிலும் ஆரோக்கியத்தோடும் நம் ஆற்றுகின்ற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற அந்த விசுவாசத்தோடு கூட நாம் வாழ்வோம். நிச்சயமாக கர்த்தர் இந்த மாதத்திலே நம்மை ஆற்றி தேற்றி அரவணைத்து நமக்கு வேண்டிய எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் கொடுக்க சித்தமுள்ளவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ உங்களுக்கும் எனக்கும் பரிசுத்த ஆவியானவருமே கிருபையும் ஒத்தாசையும் செய்வாராக. ஆமீன். ஜெபம் செய்வோம்.
மகா கிருபையும் இரக்கமுள்ள கர்த்தாவே, நீர் கிருபையாய் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றியோடு துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். ஆம் கர்த்தாவே, இந்த ஏழாம் மாதத்தின் முதல் நாள் வேளையிலே நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் உள்ள வார்த்தைக்காக நன்றியோடு துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று சொல்லி பர திருவுளம் பற்றின ஆண்டவரே, இந்த மாதத்திலே கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகள் கர்த்தாவே எதற்காக உம்முடைய சமூகத்திலே வந்து அமர்ந்து கர்த்தாவே ஜெபிக்கிறார்களோ எல்லா காரியங்களையும் கர்த்தாவே நீர் அறிந்து கர்த்தாவே ஒவ்வொருவருக்கும் வேண்டிய ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோப்பா. அவருடைய உள்ளத்திலே இருக்கின்ற காயங்கள் எல்லாவற்றையும் நீர் ஆற்றி தேற்ற வேண்டுமா ஜெபிக்கிறோம்ப்பா. ஆம் கர்த்தாவே, நீர் ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே தேற்றவனாகி அனுப்பி கர்த்தாவே தேற்றி ஒவ்வொருவரையும் நீர் ஆறுதல் படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும். மீதான காலங்களையும் நேரங்களையும் உம்முடைய வல்ல கரத்திலே அர்ப்பணிக்கின்றோம். நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும். எல்லா துதி கனமையும் முக்கியடிக்கின்றோம். என் பெரேசும் ஜெபிக்கிறோம் ஜீவன நல்ல பிதாவே, ஆமீன். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவினுடைய ஐக்கியமும் பாதுகாப்பும் பராமரிப்பும் வழிநடத்தலும் சமாதானமும் நம் அனைவரோடு இந்த மாதம் முழுவதும் நிலைத்திருப்பதாக. ஆமீன், ஆமீன்.